உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில பொதுவா கிசுகிசுக்களுக்கு பஞ்சமே இல்லாத நடிகர் அப்படின்னு சொன்னா சிம்புவை சொல்லலாம். அதுவும் குறிப்பா காதல் வலையில நிறைய பேர் கூட கிசுகிசுல சிக்கினவர் தான் நடிகர் சிம்பு. எத்தனையோ நடிகைகள் கூட இவர் காதல்ல விழுந்திருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் மொரட்டு சிங்கிளாவே ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவில குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இப்ப வரைக்கும் பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் நடிகர் சிம்பு. இவர் கூட பல நடிகைகளை இணைச்சு கிசுகிசுக்கள் வந்திருக்கு. அதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காதல் அழிவதில்லை இந்த படத்துலதான் சிம்பு முதன் முதலா ஹீரோவா அறிமுகமானாரு. இந்த படத்துல இவருக்கு ஜோடியா நடிச்சவங்க தான் நடிகை சார்மி. இந்த படத்தை தொடர்ந்து காதல் கிசுகிசு, 10 என்றதுக்குள்ள மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிம்புவோட முதல் காதலி சார்மி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்திலேயே இவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஆனா கொஞ்ச வருஷத்துலயே இந்த காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு. ஒரு சின்ன விளம்பர இடைவெளிக்கு பின்னாடி வேற யாரை யாரையெல்லாம் சிம்பு காதலிச்சாரு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா தனுஷ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஐஸ்வர்யா காலேஜ்ல படிக்கிறப்பவே சிம்புவை காதலிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி சில கருத்து வேறுபாடுகளால ரொம்ப பெரிய சண்டை வெடிச்சு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. சிம்பு அப்புறம் நயன்தாரா ரெண்டு பேரும் இணைஞ்சு வல்லவன் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே நெருக்கமா அப்புறம் முத்த காட்சிகள்ல கூட நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஏற்பட்ட பழக்கத்தின் மூலமா கொஞ்ச வருஷங்கள் காதலிச்சுட்டு வந்த சிம்புவும் நயன்தாராவும் மனக்கசப்பால பிரிஞ்சுட்டாங்க. வாலு படத்துல நடிச்சப்போ சிம்பு அப்புறம் ஹன்சிகா இடையில காதல் மலர்ந்துச்சு. இவங்களோட காதல் சோசியல் மீடியாவில பல சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. ஆனா இந்த காதலும் சிம்புவுக்கு நிலைக்கல. ஒரு சில கருத்து வேறுபாடுகளால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. சிம்பு நடிப்புல வெளியான போடா போடி படத்தின் மூலமா கதாநாயகி அறிமுகமானவங்க தான் வரலட்சுமி. இந்த படத்தோட படப்பிடிப்போ ரெண்டு பேரும் ரொம்பவே நெருக்கமா பழகிட்டு வந்தாங்க. ஆனா இவங்க காதலும் ஒரு சில காரணத்தால பிரிஞ்சு போச்சு. ஈஸ்வரன் படத்தின் மூலமா கதாநாயகி அறிமுகமானவங்க தான் நிதி அகர்வால். சிம்புவும் நிதி அகர்வாலும் காதலிச்சுட்டு வரதாவும் இவங்களோட கல்யாணம் சீக்கிரத்திலேயே நடக்க இருக்கிறதாவும் சமூக வலைதளங்கள்ல தகவல் வெளியாச்சு. இதனால சிம்புவுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற சந்தோஷத்துல ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனா நிதி அகர்வால் இதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிச்சு நான் நடிப்புல மட்டுமே கவனம் செலுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இத்தனை பேரோட காதல் வலையில விழுந்த நடிகர் சிம்பு இன்னைக்கு வரைக்கும் சிங்கிளாவே தான் இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.